ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானை போற்றி போற்றி. நாளை அதாவது 3ஆம் தேதி அன்று திடீர் திருப்பம் ஏற்படும் என் செல்லமே. இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. உன்னுடைய மனதில் நாள்தோறும் குவிகின்ற வினாக்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே போகிறதா? உன் முக்காலங்களில் நடந்த அனைத்தும் உன் மனதில் அதிகமாக வினாக்களை ஏற்படுத்த தூண்டுகோலாய் இருக்கிறது, அப்படித்தானே? அத்தனை வினாக்களுடனும் எதிர்காலம் பற்றிய படபடப்பு உன் மனதில் உன்னை மருகச் செய்வதை நான் நன்கு உணர்கிறேன். அவைகள் யாவும் அர்த்தமற்ற தேவையில்லாத வினாக்கள், புரிகிறதா? உன் வினாக்கள் என்பது உன் தேவைகளுக்காக இருக்கிறது. அது உன்னிடத்தில் நீ வினா எழுப்பாமலேயே உன்னை வந்து சேரும். அப்படி இருக்கும் பட்சத்தில் உன்னுடைய சில வினாக்கள் ஆத்மார்த்தமாக இருக்கின்றது. இந்த மானுட தேகத்தின் பண்பு என்பதை தாண்டி வரும் கோபம், வெறுப்பு, அதுதான். காயம் தான் பட்டாலும் வலிதான், மற்றவர்களுக்கு பட்டாலும் வலிதான். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஏன் இந்த வலி ஒருவருக்கு ஒருவர் மாற்றி மாற்றி கொடுக்கிறார்கள் என்ற கேள்விகளுக்கு ஒரே பதில் கர்மாதான். மேலும் பூட்டிய வீட்டை தான் திறந்து வைக்க முடியும். அதே போலத்தான் வாழ்க்கையில் சில கதவுகள் தாளிடப்பட்டிருக்கலாம். அவைகள் மூடப்படுவதற்கு அல்ல, வீடு வாசலாய் திறந்து வைப்பதற்குத்தான். ஒரு காயத்தால் தான் எல்லோரும் வாழ்க்கையை புரிந்து கொள்கிறார்கள். காயப்பட்டவருக்கு வலி, அந்த வலியிலிருந்து மீண்டு வர வேண்டும். அதில் அவர்களுக்கு ஏற்படும் அனுபவமும் ஒரு பாடம். வலி கொடுத்தவர் தன் தவறை நினைத்து வருந்தும் காலம் நிச்சயமாக இருக்கும். அவற்றால் அவர்கள் சந்திக்கும் வினைகள், அதில் அவர் தன் தவறை உணர்ந்து பக்குவம் அடையும் போது அதுவும் ஒரு அனுபவம், அதுவும் ஒரு பாடம். நாம் என்ன செய்கின்றோமோ அதுவே நமக்கு வந்து சேரும். அது நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும் எல்லாம் ஒரே பாதையில் ஏற்படும் இழுவழி பயணமாய்த்தான் இருக்கும் எதிர்முனை பயணம். அந்த பயணத்தை நீ முடிக்கப் போகிறாய். இனி எல்லா வெற்றிகளும் உன்னை வந்து சேரும் நிச்சயமாக. கவலைப்படாதே. எல்லா விதமான பிரச்சனைகளில் இருந்தும் உனக்கு விடுதலை என்கிற பரிசுகளோடும் இந்த முருகப்பெருமான் நான் வந்திருக்கின்றேன். இன்பமாக ஆரம்பித்த வாழ்வு எப்படி துன்பத்தை நோக்கி வந்தது? சற்று யோசனை செய்து பார். இன்பமாக ஆரம்பித்த வாழ்வு எப்படி உனக்கு துன்பத்தை நோக்கி வந்தது, அல்லது நீ துன்பத்தை நோக்கி சென்றாயா என்பதை பற்றி சற்று அமைதியுடன் சிந்தனை செய்து பார்.
இப்போது நீ எந்த நிலையில் இருக்கிறாய்? இது தொடர்ந்தால் இனி எப்படி இனி இருக்கப் போகிறாய்? இந்த நிலையிலிருந்து விலகி எப்படி இருக்க விரும்புகிறாய் என்பதை சிந்தனை செய். நான் சொல்வதை ஒரு முறை இருமுறை கேட்டுப்பார், அப்பொழுதுதான் உனக்கு புரியும். நீ எப்படி இருக்க விரும்புகிறாயோ அதை மட்டுமே இனி தியானமாக எடுத்துக்கொள். அதையே கண்முன் நிறுத்தி உதடுகளால் சொல்லிக் கொண்டு வா. அதற்கு நிச்சயம் பலன் உண்டு. அதற்கான பலன் கண்டிப்பாக உண்டு. ஏனென்றால் உன்னிடம் உன்னை சுற்றி நிகழ்கிற எல்லா விதமான நிகழ்வுகளும் உன்னை நேரடியாக பாதிக்கும் போது நல்லவராகவும் கர்மாவின் பிடியிலிருந்து காத்து கொள்பவராகவும் இருக்க வேண்டும். இதெல்லாம் உன் நன்மைக்கே என்ற விழிப்புணர்வையும் தெளிவையும் பெற்றாக வேண்டும் அல்லவா? பிரச்சனை நேரத்தை என்னை நோக்கி பிரார்த்தனை செய்யும் நேரமாக மாற்று. பிரச்சனை நேரத்தை என்னை நோக்கி பிரார்த்தனை செய்யும் நேரமாக மாற்று. அப்போது ஏற்படும் உத்வேகம், ஆழ்ந்த பிரார்த்தனை பிரச்சனைகளை தவிடுபொடியாக்கிவிடும். புரிகிறதா? வாழ்க்கையை எதிர்ப்பதற்கு அல்ல, பொறுப்பதற்கே தைரியம் வேண்டும், உறுதியான நம்பிக்கையும் வேண்டும். இன்று கிடைக்காவிட்டால் நாளை கிடைக்கும் என்று எதிர்பார்த்திரு. அல்லது நாளையும் கிடைக்காவிட்டால் நாளை மறுநாள் கிடைக்கும் என்று எதிர்பார். உனது எதிர்பார்ப்பையும் தாண்டியும் கிடைக்காத போது ஒரு நாள் கிடைக்கும் என்று நம்பிக்கையுடன் இரு, நிச்சயமாக கிடைக்கும். எல்லாமே இருள் சூழ்கின்ற நேரமாய் உன்னை துரத்தி வருகிறதா? கவலையே வேண்டாம், அத்தனையும் வீழப்போவது உறுதி. உன் வாழ்வில் இன்னும் எத்தனை நாள்தான் இந்த வேதனையையும் துக்கத்தையும் என்ற கேள்வியும் உன் வலியின் ஆதங்கத்தையும் உணர்கிறேன். உன் கழுத்தை நெரிக்கும் எல்லா விஷயங்களும் என் கையால் தான் முடியப் போகிறது. நான் அமைதியாக இருக்கிறேன் என்று நீ நினைப்பது சரிதான். ஆனால் என் மௌனத்திற்கும் ஒரு எல்லை உண்டல்லவா? நம்பிக்கையையும் பொறுமையையும் இழந்து விட்டேன் என்று கூறுகிறாயே, உன் மூச்சை இழந்து விட்டாயா? இல்லைதானே? பிறகு அந்த மூச்சு உயிர் வாழ எவ்வளவு முக்கியமோ அதே போலத்தான் உனக்கு உன் நம்பிக்கையும் பொறுமையும் இழந்து விட்டேன் என்று நீ நினைக்கும் இடத்தில் தான் உண்மையாக உன் வாழ்நாளில் நீ பெறப்போகும் விஷயம் அந்த இடத்தில்தான் அடங்கியுள்ளது. சூழ்நிலை என்பது உனக்குத்தான். என்னால் என் பிள்ளைக்கு அதனை ஒரு நிமிடத்தில் மாற்ற முடியும். ஆனால் சில நேரங்களில் சில நிமிடங்கள் அல்லது சில நாட்கள் கூட ஆகிறது.
உனக்கு நான் நல்லது மட்டும்தான் செய்வேன் என்பதை ஒருபொழுதும் அதிலிருந்து விலக வேண்டாம். அதை மட்டும் மனதார நினைத்து கொண்டே இரு. இந்த முருகப்பெருமான் எப்பொழுதும் எனக்கு நல்லதே செய்வார், அப்படி செய்யாவிட்டால் அதிலும் ஒரு நன்மை இருக்கிறது என்று நினைத்து கொள்ள வேண்டும். நீ எதிர்பார்த்த காரியம் ஒன்று இன்று நடக்காமல் போனால் இதுவும் நன்மைக்கே என்று எடுத்து நாளை இதைவிட நல்லதாக நடக்கும் என்று எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டும். அது நிச்சயமாக அந்த மாதிரி தான் நடக்கும். புரிகிறதா என் செல்லமே? ஆகவே உனக்கான காலங்கள் எல்லாம் நல்லதொரு காலங்களாக மாறிவிட்டன. இனி வருவதெல்லாம் வசந்த காலங்கள் தான். இதோ உனது கையை பிடித்து தூக்கி நிறுத்துகிறேன். இந்த உலகில் என்னை விட உண்மையான உறவுகள் யாரும் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் சில பொய்யான உறவுகளை உன்னிடத்திலிருந்து விலக்கி வைத்தேன். என் செல்லப்பிள்ளை, நீ ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வாறெல்லாம் செய்தேன். ஆனந்தம் என்ன என்பதை நீ உணர்ந்து கொள்வதற்காகத்தானே செய்தேன். ஆனந்தம் மனம் மகிழ்ச்சியாக இருக்கும்போது அல்லவா வருகிறது. மன மகிழ்ச்சி எப்போது வருகிறது? உன் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறிய பிறகுதானே மன மகிழ்ச்சி வருகிறது. ஆனால் உனது கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேற்றி உன்னை ஆனந்தமாக வைத்து கொள்ளவே முயன்று கொண்டிருக்கிறேன். கவலைகளை மறந்து என் மடியில் ஓய்விடு. முருகா முருகா என்று ஓய்விடு. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது என் செல்லமே. கவலைப்படாமல் நீ நினைத்ததெல்லாம் சாதித்துக்கொள். நாளைய பொழுது நல்ல பொழுதாக திடீர் திருப்பமாக ஏற்படும். இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிம்மதியாக என் மடியில் ஓய்விடு அல்லது நிம்மதியாக தூங்கு. உன் கனவில் இந்த முருகப்பெருமான் அருள் பாலித்து உனக்கு நல்ல விதமாக பல நல்ல ஆலோசனைகளை சொல்லி நாளைய பொழுது விடியும் வரை என் நல்ல பொழுதாக இருக்கும்படி உனக்கு அருள் பாலிப்பேன். கவலைப்படாதே. இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.